இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ரோபோ சங்கர் அவர்களுடைய மறைவு ஒட்டுமொத்த திரை உலகினருக்கும் ரசிகர்களுக்கும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் அவங்களுடைய குடும்பத்தை வெகு அளவில் அவருடைய மறைவு பாதித்திருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒரு நிலையில் ரோபோ சங்கர் அவர்கள் தன்னுடைய மனைவி பற்றியும் மனைவியிடம் கடைசியாக சொன்ன வார்த்தைகள் பற்றியும் தற்போது பல விஷயங்கள் வெளியாகி இருக்கின்றது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரோபோ சங்கர் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தன்னுடைய தனித்துவமான நகைச்சுவையாலையும் துடிப்பான உடல் மொழியாலையும் தமிழ் திரையுலக ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்த நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய 46வது வயதில் உடல் நலம் பாதிக்கப்பட்டு காலமாகி இருக்கிறார். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் முதுகலை பட்டம் பெற்ற நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் பல அடிமட்டத்திலிருந்து முன்னேறி தற்போது மிக பெரும் ஒரு நிலையை அடைந்திருக்கின்றார். இப்படியாப்பட்ட மிக முக்கியமான ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் அவர்களுடைய திரைப்பயணம் வெற்றிகரமாக இருந்தாலும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பல சவால்களை கடந்து வந்திருக்கிறாரு. கடந்த வருடம் மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டு உடல் எடை வெகுவாகவே குறைந்தது. அப்போது அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, நான் மீண்டும் உயிர் பிழைத்து வந்ததற்கு முக்கிய காரணமே என்னுடைய மனைவி தான். என் மனைவியும் என் மகனும் இல்லை என்றால் நான் இல்லை, என்னை ஒரு குழந்தை போல பார்த்து கொண்டாங்க அப்படின்ற மாதிரியும், என்னுடைய மனைவி எல்லாம் நன்மைக்கே என்று சொல்லி கொண்டிருந்தாங்க. நான் இல்லாமல் என்னுடைய குடும்பத்தினர் ஒரு நாள் கூட இருக்க மாட்டாங்க, இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. அதற்காகவே நான் திரும்பி வந்தேன் அப்படின்ற மாதிரி கண்ணீரோட சிரித்து கொண்டு அப்போது சொல்லியிருந்தார். ஆனால் தற்போது ரோபோ சங்கர் அவர்களுக்கு இப்படி ஒரு மோசமான நிலை ஏற்பட்டு இருக்கின்றது. கடைசி நிமிடங்களில் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 18ஆம் தேதி இரவு 9 மணிக்கு காலமாகி இருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவல் தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் கடைசி நிமிடங்களில் சில வார்த்தைகள் மனைவியிடம் பேசினார் அப்படின்ட்டு தற்போது ஒரு சில விஷயங்கள் வெளியாகி இருக்கின்றது. அதாவது நம்ம குடும்பத்தை கவனிச்சிக்கோ, இனி எல்லாமே நீ தான், நம்ம பிள்ளைகளை ஒழுங்காக பார்த்துக்கோ, இனிமே இதுக்கு மேலே என்னால் பேச முடியல அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்டு மனைவி கதறி அழுது இருக்காங்க.